வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசாமி அவர்களே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஜி. நீங்க நல்லா இருக்கீங்களா ஜி?
சொல்லுங்க.
தமிழ்நாட்டு பட்ஜெட்ல வந்து அந்த ரூபாய்க்கான சின்னமானது, அதிகாரப்பூர்வ சின்னமானது மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? இது திமுக அரசாங்கத்தை பாதிக்குமா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முதல்ல இதை வந்து தேவநாகரி ஸ்கிரிப்ட் அப்படின்னு ஜெயரஞ்சன் சொல்லியிருக்கார். ஜெயரஞ்சன் அப்படிங்கிற பேரே சம்ஸ்கிருத பேர் தான். அதனால என்னுடைய முதல் கோரிக்கை ஜெயரஞ்சன் தன்னுடைய பேரை மாற்ற வேண்டும். ரெண்டாவது, தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல இருக்கிற எதையுமே நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எக்க ஏகப்பட்ட இஸ்லாமியர்களுடைய பெயர், அதனுடைய உச்சரிப்பு என்பது சமஸ்கிருத பேர் தான் வருது. பாருங்க, இன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து ஓராண்டு ஜெயில் தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, ஜவஹர்லா. அதுல வர்ற எல்லா லெட்டர்ஸ் எல்லாமே தேவநாகரி லெட்டர்ஸ் தான், புரியுதுல? அதுலேயும் ரூ வருது, அதுலேயும் ஹா வருது. ஆ ஆகையினால தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, எல்லா இஸ்லாமியர்களையும் கூப்பிட்டு உங்க பேர்ல தேவநாகரி இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். மூன்றாவது, தமிழ்நாடு அரசுக்கு ஆண்மை என்று ஒன்று இருந்தால் இனிமே தன்னுடைய அத்தனை கம்யூனிகேஷன்லையும், மத்திய அரசினுடைய கம்யூனிகேஷன்லையும் இந்த ரூபாய்க்குள்ள லட்சணையை எடுத்து விட்டு ரூ என்று தமிழில் போட வேண்டும். ஏன்னா அப்ப அவங்களுக்கு புரியாது, அலாட்மெண்ட் வராது. ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அதை அனுமதிப்பார்களா? அதாவது இன்னைக்கு பட்ஜெட்ல கொடுக்கலாம், மத்திய அரசாங்கத்துக்கு கூட கரஸ்பாண்டன்ட் கூட இதையே போட முடியுமான்னு எனக்கு தெரியாது. நான்காவதாக, நாம் எங்க இருக்கோம்னா, ஒரு இலட்சணைக்கும் எழுத்துக்கும் ஒரு சிம்பல் என்று சொல்லக்கூடிய அடையாள சின்னத்திற்கும் எழுத்துக்கும் வித்தியாசம் தெரியாத முட்டாள்களால் மூடர்களால் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தை கொண்டு ரீப்ளேஸ் பண்ணலாம், ஒரு லட்சணையை இன்னொரு லட்சணையை கொண்டு ரீப்ளேஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு லட்சணையை இது ஒரு மொழி என்று சொல்லி இன்னொரு மொழியை கொண்டு ரீப்ளேஸ் பண்றது உலக மகா பைத்தியக்காரத்தனம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் அன்னைக்கு கூட்டணியில் இருந்தது திமுக அரசாங்கம். அவர்கள் என்ன முடிவு பண்ணாங்க, எந்த மொழியும் ரூ என்பதை குறிக்க கூடாது. ஏன்னா எல்லா மொழியிலையும் அந்தந்த வார்த்தையில ரூ ரூன்னு போடுவாங்க. பொதுவாக இந்தியாவில ஒரு அதுக்குன்னு ஒரு சிம்பிள் வேணும் என்று சொல்லி ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக ஒரு போட்டி நடத்தினார்கள். யார் ஃபினான்ஸ் மினிஸ்டர்? நம்ம பழனிசாமி சிதம்பரம், காரைக்குடியை சேர்ந்தவர். அந்த போட்டியில தமிழகத்தை சேர்ந்த உதயகுமார் என்கிற இளைஞன் வெற்றி பெற்றான். அவன் வடிவமைத்ததுதான் இந்த சின்னம். அந்த உதயகுமாரனுடைய அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய திமுக எம்பி, அவர் பேர் தர்மலிங்கம். வேடிக்கை பாருங்க, வடிவமைச்சது திமுகவினுடைய எம் எம்எல்ஏ, ரிஷிவந்தியம் எம்எல்ஏ தர்மலிங்கத்தினுடைய பையன் உதயகுமார். ஆட்சியில இருந்தது மத்தியில் காங்கிரஸ், இங்க திமுக கூட்டணி. அதை ஆதரித்தது, அந்த பையனை ஆதரித்து பாராட்டினது கருணாநிதி அவர்கள். அப்ப கருணாநிதிக்கு இதெல்லாம் தெரியாதா? அதை விட ஜெயரஞ்சன் பெரிய புத்திசாலியா, அதை விட ஸ்டாலின் பெரிய புத்திசாலியா, அதை விட உதயநிதி பெரிய புத்திசாலியா? அப்ப என்னாச்சு, இந்த மூணு பேர்களும் சேர்ந்து கருணாநிதியை ஒரு முட்டாள், ஒரு பைத்தியம், ஒரு கிறுக்கன், சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்ட தகப்பன் என்று சொல்லுகிறார்கள். நான் என்ன சொல்றேன், நீங்க இந்த பாவத்தை பண்ணிட்டு இனிமே கருணாநிதி சமாதியில போய் ஆயிரம் தயிர் வடையை வச்சாலும் அந்த ஆன்மா உங்களை மந்திக்காது. ஆயிரம் தயிர் வடையை வச்சால். இதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நான் சொல்றேன், மொழி தானே, மொழி வேண்டாம் அந்த இடத்துலன்னு லட்சணை வச்சிருக்கு. நீங்க அந்த மொழியை எடுத்து விட்டு, லட்சணையை எடுத்து விட்டு இப்ப மொழியில உள்ள ஒரு வார்த்தையை வைத்தால் நீங்கள் தானே இப்ப திணிக்கிறீங்க. ஹிந்தியை திணிப்பதாக சொல்லும் நீங்கள் நீங்கள் தானே திணிக்கிறீர்கள். ஆகையினால இந்த அரசாங்கத்தை யாரோ தவறாக வழி நடத்துகிறார்கள். ரொம்ப தெளிவாக சொல்லுறார். ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ ஆயிரம் கோடி ஊழல் வந்திருக்கு. அது ஆயிரம் கோடி தானா, ஆஹ் பல லட்சம் கோடியா, ரெண்டு லட்சம் கோடியா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை தாண்டி பாலியல் பிரச்சனை இருக்கு. எத்தனை, ஒரே ஒரு சார மறைப்பதற்காகத்தான் இந்த மொழியை கையில் எடுத்தார்கள். அந்த பணம் தர்மேந்திர பிரதான் கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன பணம் மாநில அரசனுடைய பணம் இல்லை. மாநில அரசுக்கு ஐம்பத்தி ஒன்பது பர்சன்ட், அதாவது நாற்பத்தோரு பர்சன்ட் பினான்ஸ் கமிஷனுடைய பணம் வந்தாச்சு, ஜிஎஸ்டியில வந்து வர வேண்டிய பணம் வந்தாச்சு. மத்திய அரசனுடைய ஐம்பத்தொன்பது பர்சன்ட் எல்லா மாநிலத்திலையும் வரக்கூடியதுல இருந்து அலாட் பண்ண பணம். ஆகையினால மாநில அரசு அது சொந்தம் கொண்டாட முடியாது.
சொந்தம் கொண்டாட முடியாது என்று தர்மேந்திர பிரதான் சொன்னதால் இவர்களுக்கு கோபம் வந்தது. உண்மையை தானே சொன்னாரு. ஆகையினால திரிபுவாதம் பேசி நாங்கள் யார் தெரியுமா என்ன தெரியுமா அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ணாதுரை புத்திசாலி, தனித்தமிழ்நாடை கைவிட்டு விட்டார். அதுக்கு முன்னால திராவிடர்கள் புத்திசாலி, கொஞ்சம் பேசினாங்க, அப்புறம் மாறிட்டாங்க. இந்த ஆள் எதெல்லாமோ உளறிட்டு இருக்கிறாரே, இவருடைய நிலைமை என்ன ஆகும்? ஏன்னா இந்த அரசு காஷ்மீரையே தூக்கி பந்தாடி இன்னைக்கு ஒன்றும் பேச முடியலை. எங்கெங்க என்ன இருக்காங்களோ அவர்கள் அடக்கி கொண்டு இருக்கிறது. நீங்க ஏதோ நான் தான் அப்படின்னு சொன்னா என்ன ஆவீங்க? அதாவது நடந்தது என்ன, ஒவ்வொரு பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் போதும் காங்கிரஸ் கட்சி வந்து மாட்டிக்கும். ஏதாவது ஒரு இஷ்யூ, வெளிநாட்டிலேருந்து ஒரு இஷ்யூவை கிளப்பி விடுவான், அவன் கத்துவான். உடனே காங்கிரஸ் கட்சியை அமித்ஷாவும் ஜே பி நட்டாவும் மோடியும் சேர்ந்து சப்பு சப்புன்று சப்பு விடுவார்கள். இந்த தடவை இஷ்யூ இல்லைங்கிறதுனால காங்கிரஸ் ஆப்போசிஷன்ல திமுக அதை விட்டது. திமுக வாங்கி கட்டி கொண்டிருக்கிறது, வாங்கி கட்டி கொண்டிருக்கிறோம், காங்கிரஸ் நம்மளை பலிகடா ஆக்கி விட்டது என்று கூட தெரியவில்லை. இப்ப இந்த ருப்பியை மாத்திருக்காங்கல்ல, சிதம்பரம் கண்டிப்பாரா? தெரியாது. செல்வ பெருந்தகை கண்டிப்பாரா? தெரியாது. ராகுல் காந்தி கண்டிப்பாரா? தெரியாது. அதனால இவர்கள் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை கூட இழந்து விடுவார்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால உலகமாக மடத்தனம். நான் சிம்பல் அப்படின்னு, அதாவது அடையாள அரசியலை திமுக கையில் எடுக்கிறது. நான் சொல்லுவேன், இந்த அடையாள அரசியல் உங்களை அடையாளம் இல்லாதவர்களாக ஆக்கிவிடும் என்று உறுதியாக சொல்லுகிறேன். இதுல முக்கியமான விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த சிம்பிள் என்பது உலக நாடுகள்ல குறிப்பாக அமெரிக்கா டாலருக்கு ஒரு சிம்பிள் இருக்கு. அத மாதிரி சர்வதேச நாடுகள்ல இந்தியாவுடைய கரன்சி போட்டி போட வேண்டும் என்பதால் இந்த சிம்பிள் உருவாக்கப்பட்டது. இதை இந்தியாவுக்குள்ள ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் போட்டி போடுறதுக்காக இந்த சிம்பிள் உருவாக்கப்படவில்லை. ஏதோ இவங்க வந்து இதுக்கும் மொழிக்கும் முடிச்சு போடுறதுக்கு மொழிக்காகவும் இந்த சிம்பிள் இல்லை. ஆகையினால ஏதோ ஒரு போட்டிங்கிற நோக்கத்துல இதை இவர் பண்ணுவார்கள் என்றால் இவர்கள் அறியாமையும் இதற்கு ஒரு காரணம் என்பதை இங்கே நான் பதிவு செய்கிறேன்.
ரொம்ப நன்றி ஜி, உங்களோட நேரத்தை ஒதுக்கி நமக்கு பல தகவல்களை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி விஜய்.